வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசாமியின் இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளிலும் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவிலிருந்து தனியார் நிறுவன ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி கணேசபுர தொடரூந்து கடவையில் தொடரூந்து மோதியதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்த ரணில் விக்ரமசிங்கவின் அறிவிப்பானது அவருக்கான வாக்கை அடிப்படையாக கொண்டது என்று ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பொலனறுவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இந்திய பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வெங்காய செய்கையில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்கத்தால் வெங்காய செய்கையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் கடும் வறட்சி காரணமாக தென்னை பயிர்கள் அழிவடைந்து வருவதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவில் நெய்ரி நகரில் உள்ள பாடசாலை விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு மாணவர்கள் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் இருபத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா படைகளால் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி உயர்தர மாணவி கிருசாந்தி குமாரசாமியின் இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் செம்மணியில் அவர் கொன்று புதைக்கப்பட்ட பகுதியில் நடாத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஈகை சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி உயர்தர மாணவியான கிருசாந்தி குமாரசாமி நாவற்குழியில் உள்ள தனது வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் பாடசாலைக்கு சென்ற நிலையில் செம்மணி பகுதியில் காவலரண் அமைத்து அங்கு கடமையில் இருந்த ஸ்ரீலங்கா படையினரால் வழிமறிக்கப்பட்டு பலோத்காரமாக முகாமிற்குள் இழுத்துச் செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் அவர் வீடு திரும்பாததை அடுத்து தகவல் அறிந்து குறித்த முகாம் பகுதிக்கு மகளை தேடிச் சென்ற கிருசாந்தியின் தாயாரான ராசம்மா அவரது சகோதரன் பிரணவன் மற்றும் அவரது குடும்ப நண்பரான கிருபாகரன் ஆகியோரும் படையினரால் பிடிக்கப்பட்டு கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்டனர். சந்திரிகா குமாரதுங்க ஆட்சி காலத்தில் இப்படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளதுடன் செம்மணியில் அக்கால பகுதியில் மேலும் நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இதே மாதம் இதே நாளில் நடைபெற்ற கிருசாந்தி குமாரசாமியின் மீதான ஸ்ரீலங்கா படையினரால் நிகழ்த்தப்பட்ட கூட்டு பாலியல் வன்புணர்வின் பின்னான படுகொலைக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளிலும் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் பல்வேறு பகுதிகளிலும் பிரச்சாரமும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்று திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் பிரதேசத்தின் பொற்கேணி, புதுக்குடியிருப்பு ஆகிய பகுதிகளிலும் குறித்த பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன், மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் உட்பட்ட கட்சியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு பிரச்சார பணிகளை முன்னெடுத்துள்ளதுடன் மக்களுக்கு தெளிவூட்டல்களையும் வழங்கியுள்ளனர். அதேவேளை மட்டக்களப்பில் இன்று முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் புறக்கணிப்பு பிரச்சார நிகழ்வு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பேரதீவு பிரதேசத்திற்குட்பட்ட மண்டூர், வெல்லாவெளி, பேரதீவு, பழுகாமம், திக்கோடை, பெரிய பேரதீவு, தும்பங்கேணி ஆகிய பகுதிகளில் இந்த பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டு மக்களுக்கு தெளிவூட்டல்களும் வழங்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட செயற்பாட்டாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் புறக்கணிப்பு பிரச்சாரமும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் திருநெல்வேலி பால்பண்ணை பகுதியில் நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் மகளிர் அணி செயற்பாட்டாளர் வாசுகி சுதாகர் உட்பட்டோரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
வவுனியாவிலிருந்து தனியார் நிறுவன ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
வவுனியாவில் இருந்து தனியார் விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து ஒன்று மதவாச்சி பகுதியில் விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று நடைபெற்றுள்ளது. வவுனியா பிரதேசத்திலுள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து சாரதிக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து மதவாச்சி பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுடன் இருந்த வாகன திருத்தகம் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது குறித்த பேருந்தில் பயணித்த நாற்பது ஊழியர்களில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஆறு பேர் மதவாச்சி மருத்துவமனையிலும் ஏழு பேர் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து குறித்த விசாரணைகளை மதவாச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கணேசபுரம் தொடருந்து கடவையில் தொடருந்து மோதியதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
கிளிநொச்சியில் யாழ் ராணி புகையிரதம் மோதி ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், குறித்த நபர் கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் புகையிரத கடவையை கடக்க முற்பட்ட போதே யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த யாழ் ராணி புகையிரதம் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கிளிநொச்சி உரிமையாள்புரத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு அகவையுடைய சுப்பையா சாந்தகுமார் என்பவரே படுகாயமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்த ரணில் விக்ரமசிங்கவின் அறிவிப்பானது அவருக்கான வாக்கை அடிப்படையாக கொண்டது என்று ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அரசாங்கம், அதாவது ரணில் விக்ரமசிங்க அரசாங்க ஊழியர்களை இலக்காக கொண்டு சம்பள அதிகரிப்பு குறித்து வெளியிட்டுள்ள கருத்தானது தனக்கான வாக்கினை பெறும் நோக்குடையது என்றும், சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அது தொடர்பிலான சுற்றறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்றும், சுற்றறிக்கை வெளியிடப்படாமல் சம்பள அதிகரிப்பு செய்ய முடியாது என்றும் தெரிவித்துள்ள இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இது தொடர்பிலான சுற்றறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்றும், இல்லையேல் ஒன்றும் நடைபெறப் போவதில்லை என்றும் தெரிவித்திருந்தார். இன்று அவர் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் போகும் இந்த சூழ்நிலையில அரசு ஊழியர்களோட தபால் மூல வாக்களிப்பு நடந்துச்சு. இந்த மூணாம் தேதி வரை மூணு நாள் நடந்துச்சு. இப்ப தற்போது இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது ஒண்ணுக்கு. இப்ப அரசு இதெல்லாம் காண்றோம், பதினாலு லட்சம் அரசு ஊழியர்கள்ல ஏழு லட்சம் பேருக்கு தபால் வாக்கு இருந்துச்சு. இப்ப ஏனைய ஊழியர்களோட வாக்களிப்பு இருக்குது வருகிற இருபத்தோராம் தேதி. இப்ப அரசு என்ன செஞ்சுனா வந்து எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள்ட்ட சம்பளத்தை அதிகரிக்கிறேன்னு சொல்லியிருக்கு. நாங்க கல்வி கல்வி துறையில நாங்க ஆசிரியர் அதிபர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நாங்க எங்கட சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி பாரிய போராட்டம் கொழும்புல ஜனாதிபதி செயலகத்தில் அருகில் இருக்கக்குள்ள அரசு எங்கட பிரச்சனை தீர்க்காம எங்களுக்கு அடிச்சு விசேஷமாக அதுல கண்ணீர் புகை தண்ணி அடி எல்லாம் செஞ்சு எங்களை பிரச்சனை தீர்க்க இல்லை. அது நாங்க அடுத்த நாள் வந்து அடிச்சதுக்கு எதிராக நாங்க போராட்டம். அதுக்கு வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பாரிய போராட்டம் அரசு ஊழியர்கள் நடந்தது. ஆனால் நடந்தது என்னதான் வந்து அரசு அந்த நேரம் சம்பளத்தை அதிகரிக்கலாம்னு சொல்லுச்சு. என்ன காரணம்? எங்களுக்கு இருக்கிற நூத்துக்கு பதினெட்டு இந்த வெட்டை வந்து இருபத்தொன்னு ஆக்குனா தான் சம்பளம் கொடுக்கலாம், அப்படி சம்பளத்தை கொடுக்க இயலாதுன்னு தான் அரசு சொல்லுது. எங்களுக்கு சம்பளத்தை வழங்க இயலாது, ஊழியர்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் செய்யலாம், அதுக்கு அடிச்சாங்க. அதோட எங்களை போராட்டம் நடக்குள்ள கல்வித்துறையை வந்து அத்தியாவசிய சேவையா மாத்த போனாங்க. எங்களுக்கு தெரியும், விசேஷமாக ஹெல்த் செக்டர் அது மாத்தினாங்க.
டிரான்ஸ்போர்ட் செக்டரை மாத்துறாங்க. இப்படி அரசு வந்து பல முறையா இருக்கிற போராட்டத்தை வந்து நசுக்குன பிந்தி இந்த போஸ்டல் எலெக்ஷன் வரக்குள்ள அரசு என்ன சொல்லுதுன்னா வந்து இப்ப தபால் வாக்களிப்பு வரக்குள்ள அரச ஊழியர்கள் சம்பளத்தை அதிகரிக்க தீர்மானிச்சிருக்கு. தற்போது அரசு சொல்லியிருக்கிறது வந்து தற்போது நாங்கள் எடுக்கிற ஏழாயிரத்தி எட்டுநூறு ரூபாய்ங்கிற எங்கட வந்து எங்கட எலவன்ஸை வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் ஆக்கிருக்காங்க. அப்ப வாழ்க்கை செலவு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் ஆக்கிருக்க ஆக்கு ஆக்கி ஆக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய சம்பள அதிகரிப்பு வந்து நூத்துக்கு இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி நாலு மட்டும் வருது. ஆசிரியர் சேவைக்கு வந்து நூத்துக்கு அறுபத்தேழுல சம்பளம் அதிகரிக்க போறாங்க. ஏன் நாங்க சொல்றது உண்மையான செயல்பாடு தான் நாங்க கேட்கிறோம். இப்ப தபால் வாக்கு குறிக்கோளா வச்சா இது செய்யறாங்க. அரசு அரசு ஊழியர்கள் வாக்கெடுப்பு தான் இதை செய்யறாங்க. அது நாங்க கேட்கிறோம். ஏன்னா வந்து இந்த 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 சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு இப்படியான பெரிய ஒரு காசு தொகை அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க அதை அதை காட்ட இல்லை. அவங்க சொன்னது வந்து இதை செய்ய இல்லாத. அப்ப நாங்க சொல்றோம், ஜனவரி மாசத்துல இருந்து நட-, நடைமுறையா செய்யறதா இருந்தால் இதுவும் நடக்க போறது இல்லை. இப்ப இவங்க சொன்னா கேபினெட் அவங்க அமைச்சரவை அனுமதிச்சிருக்கிறாங்க. அமைச்சரவை அனுமதிச்சேன்னு சம்பளம் அதிகரிக்க போறது இல்லை. சம்பளம் அதிகரிக்கணும், அதுக்கான சுட்டறிக்கை வெளியிட வேண்டும். சுட்டறிக்கை வெளியிடாம சம்பளம் அதிகரிக்க மாட்டோம். எங்களுக்கு தெரியும் வாக்களிப்பு இருக்குது. அதுக்கு முதல் எங்களுக்கு வேணும் இந்த சுட்டறிக்கை வெளியிட வேண்டும், சம்பளம் அதிகரிப்பு சம்பந்தமாக. அப்படி இல்லாத ஒண்ணும் நடக்க போறது இல்லை. இப்ப நாங்க அரசே சொன்னது வந்து இந்த இந்த சம்பளத்தை அதிகரிக்க இயலாது, சம்பளத்தை அதிகரிக்க நூத்துக்கு பதினெட்டு இருக்க வெட்டம் வந்து நூத்துக்கு இருபத்தொன்னு ஆக்கணும். அப்படி சொன்ன அரசாங்கம் ஒரே ஒரே மிக்க நாங்க எப்படி செய்யலன்னு சொல்றது எப்படி? எங்களுக்கு உதய செனவிரத்ன சொல்றேன், ஜனாதிபதி இருந்த செயலாளர் ஒருத்தர் பாவிச்சு அவர் மூலம் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அவர் அவர்கிட்ட அந்த அவங்கள வந்து அறிக்கை வெளியீடுக்கு முதல் தான் எங்களுக்கு தெரியும் கேபினட் டிசிஷன் எடுத்தது. அறிக்கை வெளியிட்டது வந்து தபால் தபால் வாக்குக்கு முதல் நாள் தான் எடுத்தாங்க. அதுக்கு முதல்ல அறிவிச்சு முடிஞ்சு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே அறி-, அறிவிச்சு முடிஞ்சு நாங்க வந்து சம்பளம் அதிகரிக்க போறோம். அப்ப எங்களுக்கு தெரியும் இது வந்து செ-, செ-, திட்டமிட்ட செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். அதனால அரசு ஊழியர்களை மக்களை ஏமாத்தி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வாக்கெடுக்க த-, எடு-, எடுக்க தயாரா இருந்தா நாங்க அதுக்கு இடமளிக்க மாட்டோம். நாங்க சொல்றோம் உங்களுக்கு செ-, சம்பளம் அதிகரிக்க வேண்டாம், சுற்றறிக்கை வெளியிடுறது நாங்க உறுதியாக சொல்றோம். அது வந்து அப்படி இல்லாத ஒரு ஏமாற்றம் தான் நாங்க காண்றோம்.
பொலனறுவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இந்திய பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பொலனறுவை ஜெயந்திபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இந்திய பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. பொலனறுவையிலிருந்து மின்னேரியா நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தி ஒன்றுடன் மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதன்போது வேனில் பயணித்த இந்திய பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளதுடன் சாரதி உட்பட ஏழு பேர் காயமடைந்து பொலனறுவை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வர்த்தக நடவடிக்கைகளுக்காக இந்தியாவிலிருந்து இலங்கை வந்திருந்த வர்த்தகர்களே விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வெங்காய செய்கையில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்கத்தால் வெங்காய செய்கையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வெங்காயச் செய்கையில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்கத்தினால் உற்பத்தியில் உரிய விளைச்சலை பெற முடியாது போயுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக முதலீட்டை கூட பெற முடியாதுள்ள தமக்கு அரசாங்கத்திடம் உரிய நிவாரணத்தை பெற்றுத் தருமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் தெரிவிக்கையில், வெங்காயச் செய்கையில் ஈடுபட்டுள்ள தமக்கு அரசாங்கம் மானியம் மற்றும் நிவாரணம் உட்பட்ட எதனையும் வழங்குவதில்லை. தொடரும் இந்த சூழலினால் இனிவரும் காலங்களில் வெங்காயச் செய்கையை நாங்கள் கைவிட வேண்டிய சூழல் ஏற்படும். தற்போது சந்தையில் வெங்காயம் கிலோவிற்கு நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலேயே விற்கப்படுவதால் தாம் பெருமளவு நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக வெங்காய செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
கிளிநொச்சியில் கடும் வறட்சி காரணமாக தென்னை பயிர்கள் அழிவடைந்து வருவதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சியில் தற்போது நிலவி வரும் கடும் வறட்சி காரணமாக கண்டாவளை மற்றும் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தென்னை மற்றும் கமுகு வாழை பயிர்ச்செய்கையாளர்கள் பெரிதும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் செய்கை பண்ணப்பட்டுள்ள தென்னைகள் வறட்சி காரணமாக அழிவடைந்து வருவதாக செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பயன் தரக்கூடிய நிலையில் உள்ள தென்னைகள் அழிவடைவதாகவும் தற்போது தேங்காய்க்கு பெரும் கிரக்கி நிலவி வரும் நிலையில் தம்மால் செய்கை பண்ணப்பட்டுள்ள இளம் தென்னை மரங்கள் அதிக வறட்சி காரணமாக அழிவடைவதாகவும் செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அத்தோடு கமுகு வாழை செய்கையும் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடங்கியது. உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து வருவதால் இந்த போர் மூன்று ஆண்டுகளாகியும் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. இதனால் சர்வதேச அளவிலும் பல்வேறு பொருளாதார நெருக்கடி நிலவி வருகின்ற நிலையில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று புடின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக புடின் மேலும் தெரிவிக்கையில், இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற நம்பிக்கைக்குரிய நட்பு நாடுகளுக்கு ரஷ்யா மதிப்பளிக்கிறது. உக்ரைன் போர் தொடர்பாக இந்த நாடுகளுடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டுள்ளேன். பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண உக்ரைன் விரும்பினால் நான் தயாராக இருக்கிறேன். இதற்கு இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் நாடுகள் மத்தியஸ்தம் செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கென்யாவில் நேரி நகரில் உள்ள பாடசாலை விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு மாணவர்கள் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர்.
கென்யாவின் நெஸ்ட்ரி நகரில் உள்ள பாடசாலை விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு மாணவர்கள் உடல் கருகி உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தீ விபத்தானது நேற்று முன்னாள் இடம்பெற்றுள்ளது. நெஸ்ட்ரியில் உள்ள ஹில்சைட் என்டராஷா என்ற ஆரம்ப பாடசாலை ஒன்றிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த தீ விபத்தில் பதினேழு மாணவர்கள் தீயில் கருகி உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று மாணவர்கள் பலத்த காயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.